Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கரு கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நேத்திக்கு ITC யும் ஸ்க்ரீன் அவுட் ஆயிருந்துச்சு. ஆனால் ஸ்க்ரீன் அவுட் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, அது ஒரு சும்மா கொஞ்சம் கூட ஒன் ஹவரில் கூட அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகாததுனால நேத்திக்கு அதை பேசலை. இன்னைக்கு ஓரளவுக்கு அது டேர்ன் ஆனதுனால பேசுகிறோம். இப்போ இவனோட ஸ்டாக்கோட பிஇ இருபத்தி அஞ்சு இருக்குது. ஆனால் இது மார்ச் மாதத்தோட இயர் எண்டோட இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி இது இருக்கும். இப்போ கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி பதினாலில் இருந்திருக்கு. ஐநூறு வரைக்கும் போயிட்டு அவன் கீழே இறங்கிட்டு இப்போ திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் வந்து நமக்கு வந்து கிரகம் ஸ்கோர் நூற்றி நாற்பத்தி ஒன்று இருக்குது, இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இருக்குது, டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது. அப்படின்னா இவன் வந்து பதினஞ்சு ரூபா கூட தான் இருக்கிறதுனால இது வந்து இந்த வருஷத்துக்கு ஓரளவு கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட முதல்ல வந்து ஒன் ஹவரில் வச்சுக்குவோம். ஒன் ஹவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் டவுன் TREND இல் தான் இருக்குது. டவுன் TREND இலேருந்து இவன் இன்னும் மாறலை. இப்போ இவன் எப்போ மாறுவான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இங்கேருந்து நம்ம வந்து ஒரு இதை எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ point two three six point two three சிக்ஸை உடச்சி அந்த கர்வ் மாதிரி செட் ஆகியோ இல்லாட்டி புல் பேக்கோ எடுத்தான்னா நம்ம மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம். அப்போ பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸுங்கிறது நானூற்றி பதினேழு வருது. நானூற்றி பதினேழு நான் சில்லறையை விட்டுறேன் விட்டுட்டேன் நானூற்றி பதினேழுன்னு சொல்கிறேன், நானூற்றி பதினெட்டுன்னு கூட வச்சுக்கலாம். இதை எடுத்துட்டு மேலே ஏறலாம். எப்போதுமே டவுன் TREND இல் வந்து ஒரு கரெக்ஷன், TREND இல் வந்து ஒரு கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் point five and point six one eight தான் நம்ம வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். சில சமயம் ரொம்ப அடித்து போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா பாயிண்ட் செவன் எயிட்டோட நெக் லைனோட திரும்பலாம். இது வந்து நமக்கு வந்து ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸை உடச்சி இவன் TREND கரெக்ஷனுக்காகன்னு அவன் போனான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து அதிகபட்சமாக பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு வச்சுக்கலாம். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் இதில் காட்டுறது வந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு காட்டுது. இது வந்து பாயிண்ட் ஃபைவ் வந்து நானூற்றி முப்பத்தி எட்டு காட்டுது, நானூற்றி முப்பத்தெட்டு காட்டுது. இதை வந்து இங்கேருந்து போடணும். ஆ நானூற்றி முப்பத்தி ஏழு காட்டுது, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு இப்படி வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. எதில்? ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட்டில். இதையே நம்ம வந்து இது இது வந்து ஒன் டேயில் டவுன் TREND இல் இருக்குது, ஒன் வீக்லேயும் டவுன் TREND இல் தான் இருக்குது. இப்போ ஒன் ஹவரில் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க, இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழே உடைக்காம இவன் மேலே லேசாக ஏறி இருக்கிறான். அப்படி ஏறினாலும் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கான நானூற்றி பத்தொம்போது தான் மேக்ஸிமம் எட்ஜு. இந்த நானூற்றி பத்தொம்போதுங்கிறது கிட்டத்தட்ட நானூற்றி பதினேழில் நமக்கு வந்து பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸு. இவன் இதை உடச்சி இதில் வந்து ஒரு புல் பேக் செட் பண்ணான்னா தான் நம்ம அடுத்தது பார்க்கலாம். இந்த அடுத்தது நானூற்றி முப்பத்தி இது டூ ஹண்ட்ரட் லைன்ஸை வந்து நம்ம அடுத்ததை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. இது த்ரீ பாயிண்ட் எயிட்டு, இது பாயிண்ட் ஃபைவ், இது பாயிண்ட் சிக்ஸ் ஒன். இந்த பி இந்த pivot point point six one. So இப்போ அந்த பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வரைக்கும் இது, ஆமாம் பாயிண்ட் சிக்ஸ் ஒன், ஆமாம் point six one point six one வரைக்கும் நம்ம வந்து அட்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர்த்து வரும்னு கண்டிப்பாக நம்ம சொல்லலை. ஸோ டவுன் TREND இல் இருக்குது. இன்றைக்கி ஒன் ஹவரில் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி மேலே கீழே இறங்காமல் மேலே போகிறான் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணுறோம். இது வந்து பார்த்து இது ஒரு அவேர் இதுக்காக தான், இது ஒரு தெரி தெரிஞ்சுக்கிறதுக்கு தகவல் பரிமாற்றமாக தான் நம்ம இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவன் இந்த இதை உடைக்கிறானான்னு பார்ப்போம். உடைக்கல அப்படின்னு சொன்னால் எகெயின் திருப்பி இவன் கீழே இறங்கி மேலே ஏறிக்கிட்டு இருப்பான். அந்த ரிஸ்கெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து செக் பண்ணிட்டு இதில் ஆப்ஷன் என்ன நமக்கு வந்து என்ன தோணுதோ டிசிஷன் எடுக்கிறோமோ அதை நம்ம வந்து ப்ளே பண்ணிட்டு போயிடலாம். தகவல் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.